அரச ஊழியர்களுக்குரிய அமைய லீவு மற்றும் சுகவீன லீவு தொடர்பான ஒரு சுருக்கமான பார்வையை செலுத்துவோம். அந்த வகையில் அரச ஊழியர்களுக்குரிய விடுமுறை சலுகைகளானவை தாபனக்கோவையின் பன்னெண்டாவது பிரிவு மற்றும் தொடர்புடைய சுற்று நிருபங்கள் மூலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அமைய விடுமுறையை பொறுத்தவரையில் அரச ஊழியர்கள் அனைவருக்கும் இருபத்தி ஒரு நாட்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் உரிய அனுமதியின் அடிப்படையில் பெறக்கூடியதாக இருக்கும். ஒரு தடவையில் ஆறு நாட்கள் தொடர்ந்து பெறக்கூடியதாக இருக்கும். இந்த அமைய விடுமுறையை பெறுவதற்கு ஆக குறைந்தது ஏழு நாட்களுக்கு முன்னதாக நாங்கள் முறையான அனுமதியை நிறுவன தலைவரிடமிருந்து பெற்றுக்கொள்வது அவசியமானது. அதே போல சுகவீன விடுமுறையை பொறுத்தவரையில் அரச ஊழியர்களுக்கு இருபத்தி நான்கு நாட்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது ஆசிரியர்களுக்கு இருபது நாட்கள் மாத்திரமே சுகவீன விடுமுறை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு நாட்கள் சுகவீன விடுமுறை ஒன்றை பெறுகின்ற போது உரிய விண்ணப்ப படிவத்தை மாத்திரம் பூரணப்படுத்தி வழங்குவதன் மூலமாக இந்த விடுமுறையை பெறலாம். மூன்று நாட்களுக்கு மேற்படுகின்ற போது நீங்கள் கட்டாயமாக உரிய முறையான அங்கீகாரம் பெற்ற ஒரு மருத்துவ சான்றிதழை வழங்க வேண்டியிருக்கும். மூன்று நாட்களாக இருந்தால் பொதுவாக தனியார் மருத்துவ சான்றிதழ்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதுண்டு. அதைவிட அதிகரிக்கின்ற போது நீங்கள் அரச மருத்துவ சான்றிதழ் ஒன்றினை வழங்க வேண்டியதாக இருக்கும். இவ்வாறாக இந்த அமைய விடுமுறை, சுகவீன விடுமுறை மொத்தமாக ஆசிரியர்களை பொறுத்தவரையில் நாற்பத்தி ஒரு நாட்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. சம்பளத்துடன் அந்த விடுமுறை அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. பிற அரச ஊழியர்களை பொறுத்தவரையில் மொத்தம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதிக்கப்பட்ட விடுமுறையாக காணப்படும். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் அதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நன்றி.